பெருமானார் ஒரு தூ ஒருவர் வந்து கேட்கிறார், யார சொல்லலாம், அஹப்புன்னாஸ், மக்களிடம் நான் அதிகமாக நேசம் பாராட்டக்கூடியவர்கள் யார் யார சொல்லலாம்?
என் தாய்க்கு நான் நன்றி சொல்கிறேன்.
உம்முக்க, உங்க உம்மா. அவர் பார்த்துட்டு அப்புறம் யார் யார சொல்லலாம்? சும்மா யார சொல்லலாம்? அப்புறம் யாரு? உம்முக்க, உங்க உம்மா. சும்மா யார சொல்லலாம்? அப்புறம் சொல்லுங்களேன் ஒரு ஆளை. உம்முக்கம்மா, உங்க உம்மா.
அஷ்ஹது அன் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். என் ஷஹாதத்தை மொழிவதற்கு அல்லாஹ் உம் வாயிலாக எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தான். என் தாயே ஜஸாக்கில்லாஹி ஹைரன்.
அப்புறம் சும்மா யார சொல்லலாம்? அபூக்க, உங்க வாப்பாண்டாங்க ரசூலுல்லாஹ். நாலாவதாக கேட்கிற நேரம் தான் உங்க வாப்பாண்டாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படிப்பட்ட உம்மா,
புரிந்து கொள், உன் தாய் கருவில் சுமந்திருந்ததே பத்து மாசம் பெண்ணே.
அப்படிப்பட்ட ஒரு உறவு, அந்த உறவை இழந்தவர்கள் இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட உறவை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு பார்க்கவே மாட்டாங்க.
உன்னை கருவில் வைத்திருந்ததே பத்து மாசம்.
பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நன்மையோடு நடந்து கொள்ளுதல்.
தாய் தன்னுடைய பிள்ளைக்கு வச்சிருக்கிற அன்பு எப்படிப்பட்ட அன்பு, அதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை.
கருவிலே சுமந்து யார் என்று முகம் தெரியாத நேரம் நேசித்த ஒரே ஒரு உறவு நம்முடைய பெற்றோர்கள் என்கிற அந்த உறவுகள் மட்டும்தான். நாம்
அவர்களிடத்திலே அருளின் இரக்கத்தின் இறக்கைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள். இதைவிட பெற்றோர்களோடு பெற்றோர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று குர்ஆன் எப்படி விவரிக்க முடியும்?
கருவிலே உண்டாகும் போது பிள்ளை வயிற்றிலே என்ற ஒரு சொல் மட்டும்தான். ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா, கருப்பா சிவப்பா, குருடா செவிடா, நல்லதா கெட்டதா எதுவுமே தெரியாமல் பிள்ளை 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 என்று
உங்கள் தாய் தந்தை உங்களுக்கு செல்வத்தை கொடுத்திருக்கலாம், கொடுக்காமல் இருக்கலாம்.
தாய் வயிற்றிலையும் சுமங்கிற ஒரு பாசத்தை பார்க்க வேண்டும் என்றால் அது பெற்றோர்களிடம் மட்டும்தான் பார்க்க வேண்டும்.
ரத்த வெள்ளத்துல வந்து உழுவுற புள்ள, பத்து மாசமா சுமந்த ஒரு தாய், ரத்த வெள்ளத்துல குழந்தை உளுந்ததுக்கு பிறகு, தொப்புள் கொடி அறுத்ததுக்கு பிறகு வேதனையோட நிக்கிற ஒரு தாய்க்கு இதுதான் உங்க புள்ளை என்று தொடச்சு காட்டின உடனே
அல்லாஹ் சொல்கிறான், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி, பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள்.
அந்த வேதனையை மறந்து ஒரு சிரிப்பு சிரிப்பாவே, என் புள்ளைய பார்க்கணும் முத்தம் கொடுக்கணும் ஏங்கி தவிப்பாவே. அப்படிப்பட்ட ஒரு தாய், அவ்வளவு நேசம் வச்ச ஒரு தாய்.
சிரமத்தின் மேல் சிரமப்பட்ட அந்த தாய் அவளை அவனை சுமந்திருக்கிறாள், அவளை சுமந்திருக்கிறாள்.
அந்த பிள்ளைக்காக இதை சாப்பிடக்கூடாது, இந்த பிள்ளைக்காக இதையெல்லாம் சாப்பிட வேண்டும், குனிந்து நிமிரக்கூடாது, இப்படி தூங்கக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இதைத்தான் செய்ய வேண்டும் என்று பார்த்து பார்த்து நம்மை வளர்க்கிறார்கள். ஆனால் இன்னும் முகம் பார்க்கவில்லை.
எதற்கு யா அல்லாஹ் என் தாய் தந்தைக்கு நன்றி செலுத்த வேண்டும்?
குழந்தை உளுந்துட்டா தான் உளுந்தா நல்லமே, என் குழந்தை உளுந்திருக்க கூடாதான்னு ஒரு இந்த உலகத்துல ஒரு ஜீவன் நினைப்பதாக இருந்தா அது தாயாக இருக்கும்.
நீ எப்படி பிறந்தாலும் ஏற்றிருப்பார்கள். நீ கண்டறியாதவனாக பிறந்தாலும், கால்கை ஊனமுட்டவனாக பிறந்தாலும், மூளை வளர்ச்சி அற்றவராக பிறந்திருந்தாலும், அசிங்கமாக பிறந்தாலும், அரைகுறை அறிவோடு பிறந்திருந்தாலும், உன்னை பொத்தி பொத்தி வளர்த்து உனக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணம் செய்வார்கள் உன் பெற்றோர்கள்.
உங்களுக்கு கல்வியை கொடுத்திருக்கலாம், கொடுக்காமல் இருக்கலாம். உங்கள் மீது சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கலாம், சேர்த்து வைக்காமல் இருக்கலாம்.
மகனுக்கு கஷ்டம் மகளுக்கு கஷ்டம் என்பதற்காக வேண்டி தான் சேகரித்த எந்த சொத்தாக இருந்தாலும் ஒரு நிமிடம் கூட கணக்கு பார்க்காமல் உலகத்தில் அள்ளி கொடுப்பதாக இருந்தால் அது தாயும்.
உங்களை நல்ல முறையில் பராமரித்திருக்கலாம், பராமரிக்காமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் தாய் தந்தைக்கு காலம் முழுவதும்
இந்த உலகத்துல ராத்திரி ராத்திரி இருந்து தன் மகனுக்கும் மகளுக்கும் தெரியாம அல்லாஹ்விடம் மன்றாடி, எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வளமாக்கிறியா அல்லாஹ், அவங்க பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ், அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தாயா அல்லாண்டு மறைந்து மறைந்து கேட்கிற தாய்.
அவர்களுக்கு அருகிலேயே இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்து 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 நன்றியை நீங்கள் வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு செயல் உங்களுக்கு இருக்குமானால்
இப்படியெல்லாம் குழந்தைகளுக்கு நலவு செய்வதற்காக வேண்டி காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் உழைச்சி பிள்ளைகளுக்காக வேண்டி கொடுக்கறதுக்காக வேண்டி உழைக்கக்கூடிய வாப்பா உம்மாமார்கள்.
இந்த பெற்றோர்கள் எல்லாம் வெளிநாடிலே போய் பாசத்துள்ள தாயை தகப்ப அந்த மனைவியை பிரிந்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய உணர்ச்சிகளையும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகளையும் அப்படியே அடக்கிவிட்டு பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக கடல் கடந்து போய் வேலை செய்யக்கூடிய பெற்றோர்கள்
இந்த உலகத்துல தன் பிள்ளைக்காக வேண்டி வாரிசுகளாக எல்லாத்தையும் சொத்துகளாக அனந்தர சொத்துக்களை விட்டு போகக்கூடியவர்கள், சந்தோஷமாக கொடுக்கக்கூடியவர்கள்.
ஒரு இடுக்கு உருவமிலே ஒரு அடுக்கு கட்டிலிலே கஷ்டப்பட்டு தூங்குவது இந்த பிள்ளைகளுக்கு தெரியாது.
அல்லாஹ் உங்களுக்கு நலவை தரட்டும். உங்களுடைய விஷயத்தில் நான் குறைவுபட்டிருக்கிறேன். அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுகிறேன், உங்களிடத்திலும் மன்னிப்பை தேடுகிறேன்.
அங்கு என்ன வேலை செய்கிறார்கள், எவ்வாறு வெயிலிலே கிடக்கிறார்கள், குளிரிலே எவ்வாறு நடுங்குகிறார்கள், சாப்பிடுகிறார்களா, சாப்பாடு வயிறு நிறைய கிடைக்கிறதா, இஷ்டப்படி அவர்கள் வாழ்கிறார்களா என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் அவர்கள் இந்த பிள்ளைக்காக அந்த தியாகம் செய்கிறார்கள்.
என் தாய்க்கு நன்றி.
உலகத்துல இன்னொரு மனிதனுக்கு ஒரு லட்சம் கொடுக்கிற நிறைய கணக்கு பார்க்கிறவங்க லட்சோப லட்சமாக பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய தாய் தகப்பன்.
உங்கள் உங்களில் நீங்கள் வயதை அடை வாலிபத்தை அடைந்து விட்டால்,
ஒவ்வொரு பெத்தெடுக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்கள், பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள், பெத்தெடுக்கிற தாய் உலகத்துல எல்லாத்தையும் மறந்து தான் பெத்தெடுக்கிறத மறக்க மாட்டான். ஏண்டா அதான் அன்றைக்கு ஸ்பெஷலான நாள்.
குறிப்பாக நாற்பது வயதை அடைந்து விட்டால், அல்லாஹ் பெற்றோர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறான். நாற்பது வயதை அடைந்தவன், அவனிடத்திலே குடும்பம் இருக்கும், குழந்தைகள் இருக்கும், செல்வம் இருக்கும், தொழில் இருக்கும், அவனுக்கென்று ஒரு சூழல் உருவாகி இருக்கும். இத்துணை நிலையில் நீ மாறி இருந்தாலும்,
ஒரு உம்மா உலகத்துல எதை மறந்தாலும் இருபத்தி ரெண்டு வயசு குமரி பெண்ணு துடிச்சு ஓடி விளையாடி நிப்பா. அவ திருமண பந்தத்துக்குள்ள வந்து
நாற்பது வயதை நீ அடைந்து விட்டாலும் உன் குடும்பம், உன் மனைவி, உன் உன்னுடைய தொழில், உன் செல்வம், உன் குழந்தைகள், இவற்றில் இவற்றையெல்லாம் இவையெல்லாம் உன்னை மிகைத்து விடக்கூடாது. உன் தாய் தந்தைக்கு நன்றியோடு நடக்க வேண்டும் என்ற காரியத்தில்
இருபத்தி மூணு வயசுல ஒரு புள்ளைய பெத்தெடுத்தா எல்லோரும் போற ட்ரிப்புக்கு அவ வரமாட்டா, எல்லோரும் போற பயணத்துக்கு அவ வரமாட்டா.
பெருநாள் தினத்திலே நல்ல உடை உடுத்து குடும்பங்களை எல்லாம் போய் சந்தித்து குதூகலமாக இருந்து ஒரு நாள் பத்தாது இன்னொரு நாளும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நம்மெல்லாம் இங்கே ஊரிலே கும்மாளம் அடிக்கிறோம்.
ஒரு செயல் உங்களுக்கு இருக்குமானால், எனக்கு இருக்குமானால், என் தாய் தந்தைக்கு நன்றி சொல்வதற்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஷஹாதத்தை மொழியக்கூடிய மகனாக மகளாக அல்லாஹ் இவர்களின் மூலமாக நம்மை உருவாக்கியதுதான்.
ஆனால் வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்களில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமானவர்கள் பெருநாள் தொழுகையோடு உடுப்பை கலட்டிவிட்டு அழுது அழுது படுக்கிறார்கள்.
இடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். சிரமத்தின் மேல் சிரமப்பட்டு உங்களை உங்களை சுமந்திருக்கிறாள். சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு உங்களை பெற்றெடுத்திருக்கிறாள். தன் வாழ் வாழ் வாழ்க்கையையே உனக்காக அர்ப்பணித்திருக்கிறாள்.
என்ன செய்வான்டா, அவ புள்ளையோட ஒதுங்கிருவான். அந்த புள்ளையோட அவ ஒதுங்கி நின்று அவ இந்த புள்ளைய பார்த்து ரசிச்சு அந்த புள்ள முகத்தை பார்த்து புள்ளையோடயே வாழ ஆரம்பிப்பா. எல்லோரும் போற ட்ரிப் வேணாமாம், ஜலதோஷம் வந்தாலும் புள்ளைக்கு ஜலதோஷம் வந்துடும், புள்ளையோட நிப்பாவாம். அப்படிப்பட்ட ஒரு தாய்.
அல்லாஹ் அதற்கு பிறகு சொல்கிறான், அவன் துஆ செய்வான் நாற்பது வயதை அடைந்தால், ரப்பி அவுஸிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய.
யாரோடு பேச, எந்த உறவை சந்திக்க, எங்க போய் சமைத்து சாப்பிட, யாரோடு நிற்க, எந்த தெருவில் நிற்க, எந்த உறவை பார்க்க, எதுவுமே இல்லை. அந்த அறை தான். அந்த ரூமிலே போய் குப்புற விழுந்தால் அன்று முழுக்க அழுது அழுதே அவர்களுடைய காலங்களை கழிக்கிறார்கள். எதற்காக? இந்த பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பெற்றோர்கள் அங்கு கஷ்டப்படுகிறார்கள்.
அல்லாஹ் எனக்கு உதவி செய் உனக்கு நன்றி செலுத்துவதற்கு, என் மீல் என் மீது என் என் மீது நீ செய்த அருளுக்காக, என்னுடைய பெற்றோர்கள் மீது செய்த நீ அருளுக்காக, எனக்கு செய்த அருள் இவர்களை எனக்கு கொடுத்தது யா அல்லாஹ், இதற்கு நன்றி செலுத்துவதற்கு எனக்கு உதவி செய்ய அல்லாஹ். நீ பொருந்தக்கூடிய செயலை செய்வதற்கு அல்லாஹ் எதற்கு அதை சொல்கிறான்? பெற்றோர்களின் மூலமாக பொருத்தத்தை தேடி உன் பொருத்தத்தை பெறக்கூடிய செயலை செய்வதற்கு யா அல்லாஹ் எனக்கு உதவி செய்.
என்னுடைய வாரிசுகளை நல்ல முறையில் ஆக்கிவிடு யா அல்லாஹ். நான் என் பெற்றோருக்கு சிறந்த வாரிசு, என் வாரிசும் எனக்கு சிறந்த வாரிசாக இருக்க வேண்டும், அதை மாற்றிவிடு. அதில் தவறளித்திருந்தால் என்னை மன்னித்துக் கொள் யா அல்லாஹ், நான் முஸ்லிம்களில் ஒருவன் என்ற துஆவை செய்யுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறார்.
அன்னையர் தினம் தாய்மையின் பெருமை அல்குர்ஆனிலும் நபி வழியிலும் இன்று அன்னையர் தினம். இஸ்லாத்தில் தாய்க்கு அளிக்கப்படும் மதிப்பு காலமெங்கும் நிலைத்ததாகும். அல்லாஹ் கூறுகிறான், நான் மனிதனை அவன் பெற்றோரிடம் நன்றியுடன் இருக்கும்படியாக கட்டளையிட்டேன். அவன் தாயால் துன்பத்துடன் சுமக்கப்பட்டான். அல்குர்ஆன் முப்பத்தொன்று பதினான்கு. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், தாயின் பாதங்களின் கீழேதான் சொர்க்கம் உள்ளது. நஸாயி. இவை தாயின் அந்தஸ்தை உன்னதமாக உயர்த்துகின்றன. தாயின் அன்பும் தியாகமும் ஒரு நாளுக்கே உரியது அல்ல. ஒவ்வொரு நாளும் அவரை மதிக்கவும் அன்பு செலுத்தவும் துஆ செய்யவும் வேண்டும். இஸ்லாத்தின் பார்வையில் தாய் என்பது இறை அருளின் நிழல். இவ்வண்ணமான அன்னையர் தினத்தில் உங்கள் தாயாரை பாராட்டுங்கள், அவருக்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். அதுவே உண்மையான மரியாதை.
والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا.